அண்ணாச்சி பழ செடியை நம்ம வீட்டில் வளர்க்க முடியுமா? ஆக்டோபஸுக்கு எத்தனை இதயம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? தேன் எவ்வளோ நாள்ல கெட்டு போகுன்ற தகவல் உங்களுக்கு தெரியுமா? இறாலுக்கு ஆற்று எங்க இருக்குன்னு தெரியுமா? பாம்பு தூங்கும்போது கண்ணை திறந்திருக்குமா மூடி இருக்குமா? கோழிலேருந்து முட்டை வந்துச்சா, முட்டையிலேருந்து கோழி வந்துச்சா? அதை விட்டுருவோம். சுறா ஃபர்ஸ்ட் இந்த பூமிக்கு வந்துச்சா, மரங்கள் இந்த பூமிக்கு வந்துச்சா? அதை நம்ம பார்த்துருவோம். ஒரு கிரகத்துல 79 நிலவுகள் இருக்கு. அது எந்த கிரகம்னு உங்களுக்கு தெரியுமா? ஸோ இது எல்லா தகவலும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க. எல்லா தகவலையும் இதுக்கும் மேலும் பல அரிய தகவலை நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். உலகின் மிகப்பெரிய கடல் பசிபிக் பெருங்கடல். இதோட மொத்த அளவு பார்த்தீங்கன்னா 63 பில்லியன் சதுர கிலோமீட்டர் அளவாகும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பாம்புகளுக்கு கண் இமைகள் கிடையாது. ஸோ இதனால பாம்புகள் தூங்கும்போது கண்களை திறந்து வைத்துக் கொண்டே தான் தூங்கும். பார்க்கறதுக்கு அது கண்ணை மூடிட்டு தூங்குற மாதிரி இருக்கும், ஆனால் அதுக்கு இமைகளே கிடையாது. நமது சூரிய குடும்பத்துல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 79 நிலவுகளை கொண்ட ஒரு கிரகம் இருக்கு. அந்த கிரகத்தோட பெயர் வியாழன். நாம வாழ்ற இந்த உலகத்துல ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு உயிரினம் எதுன்னு கேட்டீங்கன்னா நீங்க எல்லாரும் டக்குன்னு வேற எதுவும் நினைச்சிட்டு இருப்பீங்க, அது கிடையாது. நீல திமிங்கலம். கடலில் வாழக்கூடிய நீல திமிங்கலம் தான் நாம வாழ்ற இந்த உலகத்திலேயே பெரிய உயிரினம். பூமியில் மிகவும் உயரமான மலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எவரெஸ்ட்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த எவரெஸ்ட் பார்த்தீங்கன்னா தானாகவே வருடத்திற்கு ஒரு குறிப்பிட்ட அளவு இயற்கையாகவே வளருதுன்னு சொல்றாங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆங்கில எழுத்துக்களிலே ஒரு சிறிய வாக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐ ஆம். இதுதான் ஆங்கில வார்த்தையிலே ரொம்ப சின்ன வார்த்தைங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா Eiffel tower. So Eiffel tower உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த ஈஃபில் டவர் பார்த்தீங்கன்னா கோடை காலத்திலும் குளிர்காலத்திலும் வெவ்வேறு அளவுகளை கொண்டிருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 6 அங்குலம் வித்தியாசப்படும். குளிர்காலத்தை விட கோடை காலத்துல ஈஃபில் டவர் 6 அங்குலம் அதிகமாக இருக்கும். அதிக உஷ்ணத்தின் காரணமாக ஈஃபில் டவர் டோட்டலாகவே இரும்பு. ஸோ அதிக உஷ்ணத்தின் காரணமாக 6 அங்குலம் வந்து அளவு அதிகமாக இருக்கணும். ஆராய்ச்சிகள் அதிர்ச்சி மூட்டும் தகவலை தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற ஒரு ஃப்ரூட்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழம். இந்த வாழைப்பழத்துல கதிர்வீச்சு இருக்குன்னு ஆராய்ச்சியாளர் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் இந்த வாழைப்பழத்தை நம்ம சாப்பிட்றதன் மூலியமா நமக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. ஆனா வாழைப்பழத்துல கதிர்வீச்சு தன்மை இருக்கு. கடல்ல பல்வேறு உயிரினங்கள் இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அதுல ரொம்ப ஆச்சரியமாகவும் பார்க்க கொஞ்சம் பயமாகவும் இருக்கிறது ஆக்டோபஸ் தான். ஸோ பல்வேறு படத்தோட பார்த்தீங்கன்னா ஆக்டோபஸை வேறு விதமாக காமிச்சிருப்பாங்க. நாம பயன்படுத்துகிற தேன் இல்லைங்க, சுத்தமான தேன். அது நாம பயன்படுத்தினாலும் ஓகே தான். ஸோ சுத்தமான தேன் வந்து பார்த்தீங்கன்னா ஒருபோதும் கெட்டு போறது இல்லை. கிட்டத்தட்ட 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வைக்கப்பட்ட தேன் கூட இப்போ வரைக்கும் கெட்டு போலையாங்க. ஸோ சுத்தமான தேன் வந்து கெட்டே போகாது. நீங்க நம்பி எத்தனை வருஷம் வேணாலும் வச்சுக்கலாம், அது கெட்டு போகாது. கரெக்டாக நீங்க அதை பயன்படுத்தணும், அதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா பல பிரமிடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஆய்வறிக்கை செய்யும் போது ஆய்வாளர் வந்து தோண்டி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கிருந்து பெரிய பெரிய மண்பானைகள் வந்து எடுத்திருக்காங்க. அதுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு உடச்சி பார்த்தா தேன் தாங்க இருந்திருக்கு. அந்த தேன் எடுத்து ரிசர்ச் பண்ணி பார்க்குறாங்க. அதில் எந்த வித ஒரு பிரச்சனையும் இல்லை. அது சுத்தமாக வந்து ஹைஜீனிக்காக இருக்கு. எந்த ஒரு ஃபால்ட்டும் அந்த தேனில் இல்லை. ஸோ இதை வச்சு தான் ஆராய்ச்சி என்ன சொல்றாங்கன்னா, தேன் சுத்தமான தேன் கெட்டே போகாது எத்தனை வருடங்கள் ஆனாலும். ஸோ இந்த உலகத்துல வந்து பார்த்தீங்கன்னா வேர்க்காதவங்களே இருக்க முடியாது. நாம வெளியில போனாலும் சரி, மற்ற விலங்கு நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாருக்குமே வேர்வை வரும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஆனால் முயல்களுக்கும் கினி பன்றிகள் அப்படின்னு இந்த ரெண்டு இனத்துக்கும் பார்த்தீங்கன்னா சுத்தமாக வேர்க்கவே வேர்க்காதாங்க. அது உஷ்ணத்தை தன்னுடைய காது வழியா வந்து வெளியேற்றிடுமா, அதனால அதுக்கு வேர்வையே வராதான். இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். ஸோ வேர்க்கவே வேர்க்காத ரெண்டு உயிரினம் இருக்குன்னா அது முயலும் கினி பன்றிகளும் தான். ஸோ நம்ம நாட்டில், அதாவது நம்ம பார்க்கக்கூடிய அனிமல்ல ஆச்சரியத்தோடவும் கொஞ்சம் அழகாகவும் ஏன் கடவுளாகவும் வழிபடக்கூடிய யானைகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. ஸோ இவங்க வந்து யானைகள் வந்து எப்படி காட்டில் வந்து தகவல் தொழில்நுட்பத்தை வந்து பயன்படுத்துது அப்படின்ற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ யானைகள் வந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னா நில அதிர்வுகள். ஸோ அது நடந்து போகும்போது ஏற்படக்கூடிய அதிர்வுகளை வச்சு தான் அது பாதத்தின் மூலியமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கிற திசையும் சரி, மற்ற ஆபத்துக்கள் எந்த விஷயம் வந்தாலும் யானைகள் வந்து அதிர்வின் மூலியமாக தான் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கும். ஸோ முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா அதுக்கு எதனா ஒரு இயற்கை பேரிடர் பெரிய பிரச்சனை வருதுன்னா கண்டிப்பாக யானைகள் கண்டுபிடிச்சிருமா. ஏன்னா அதுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஸோ நில அதிர்வை வச்சே அது முன்கூட்டியே கணிச்சிருமாங்க. ஏன்னா நிலநடுக்கம் வரப்போகுதுன்னா கூட யானைகளுக்கு தெரிஞ்சிருமா. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது சென்சிட்டிவான விஷயம் அதோட பாதத்தில் இருக்கு. லாஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அன்னாச்சி பழம். எல்லாருமே அன்னாச்சி பழம் வாங்கி வீட்டில் சாப்பிடுவோம். அது டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருக்கும். ஸோ பீச்சு, பார்க்கு, இது மாதிரி எல்லா இடத்துலையும் அன்னாச்சி பழம் இருக்கும். ஆனால் இந்த அன்னாச்சி பழத்தில் ஒரு சீக்ரெட் இருக்கு. ஏன்னா அன்னாச்சி பழ செடி நம்ம வீட்டில் வைக்க முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. அப்படி அது உண்மை கிடையாது. அன்னாச்சி பழத்தை கட் பண்ணிங்கன்னா அதோட தலைப்பகுதி இருக்குல்ல, ஸோ கொஞ்சம் செடி இருக்க மாதிரி இருக்கும், கொஞ்சம் பழத்தோட கட் பண்ணிருவீங்க. அந்த பழத்தை அந்த செடியை எடுத்து போயிட்டு நீங்கள் தொட்டியில் நார்மலாக ஒரு செடி வளர்க்க தொட்டி பயன்படுத்துவீங்களா, அந்த தொட்டியில் தேவையான உரங்களை போட்டு மண்ணை போட்டு அதை நட்டிங்கன்னா மீண்டும் அன்னாச்சி பழம் செடி வந்துடும். அதில் அன்னாச்சி பழமும் காய்க்கும். ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். ஸோ கண்டிப்பாக நம்ம இந்த பதிவில் பார்த்த எல்லா தகவலுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் அதிர்ச்சியாகவும் இருந்திருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருந்திருக்கும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுறீங்க. அப்படியே ஃபஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம போடுற எல்லா தகவலும் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்கள் பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.